நாங்க எப்பயுமே எங்களை எப்படி நினைக்கணும் என்றா, நான் பெரிய ஆள் இல்லை, ஏதோ மார்க்கத்தை ஏதோ தெரிஞ்சதை சொல்றோம், அவ்வளவுதான். அல்லாஹு தாலா உள்ளத்துல தாக்கத்தை ஏற்படுத்துறவன் அல்லாஹ். இன்றைக்கு அறிவை தந்தான் அல்லாஹ், அவன் எடுத்துருவான். அல்லாஹு தாலா ஒரு நரம்ப லேசா சுளுக்கி விட்டான், ஒரு நரம்பு அல்ல லேசா திருப்பிட்டான் என்றால் இதே பெரிய அறிஞரா பெரிய உலகம் பாராட்டினவருடைய நிலை பைத்தியக்காரனா இருவார். அவர்களே, அல்லாஹ் பாது, அல்லாஹ் பயந்து வாழணும். அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு அல்லாஹ்வுடைய தண்டனைகளை அஞ்சி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் ஆதரவு வச்சு வாழக்கூடிய மனிதன் சமநிலையோடு இருப்பான். பாராட்டுறவங்க பாராட்டட்டும், இகழ்றவங்க இகழட்டும், திட்டுறவங்க திட்டட்டும், யார் என்ன சொன்னாலும் நான் செய்யறது ரப்புக்காக என்ற அந்த நிலை வந்தா எந்த நிலையும் குழப்பமடைய மாட்டார். சில பொழுது பயன் பண்ணுவாரு, எழுதுவார், எல்லாம் செய்வாரு. உண்மையான அல்லாஹ்வோட தொடர்பு சீரியல் என்று அவர் என்ன நினைப்பார் தெரியுமா? என்ன எல்லாரும் என்ன திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, இதுக்கு நான் ஒன்னும் பயன் பண்ண மாட்டேன். நீ மக்கள் திட்டுவதற்கு பயந்து விட்டா நீ யாருக்காக பேசினாய், யாருக்காக எழுதாய், அப் யாருக்காக எழுதினாய்? நான் ரப்புக்காக செய்யறேன்டா இந்த உலகம் எதையும் சொல்லட்டும். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, புகாரா உஸ்பெகிஸ்தான், இன்று இருக்கிற உஸ்பெகிஸ்தான்ல பிறந்தாங்க இமாம் புகாரி. மரணிக்கிற பொழுது ஊர்ல இருந்து விரட்டப்படுகிறார்கள். ஊர்ல இருந்து ஊர்ல இருக்க முடியாது, வாழ முடியாத நிலையில நிலையில சமர்கந்தினுடைய ஒரு கிராமத்தில போயிட்டு துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் என்னால வாழ முடியாத ஒரு நிலையில் இருக்குது, நீ நாடினால் ஹைர் இருந்தா என்ன மரணிக்கச்சின்னு துவா கேட்கிறாங்க. ஒரு மாசத்துல மரணிச்சிடறாங்க இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. வாழும் பொழுது அங்கீகாரம் இல்லை. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விரட்டப்படுகிறார்கள், வாழும் பொழுது அங்கீகாரம் இல்லை. இமாம் புகாரிக்கு ஏச்சு பேச்சு திட்டு நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். கடைசியில எப்படி ஒரு மன கஷ்டத்தோட வஃபாத்தாராங்க. ஆனா அல்லாஹ் தாலா அவருடைய இஹ்லாஸ பொருந்தி கொண்டான். இன்று கியாமத்து நாள் வரை அஸ்ஸஹு கிதாப் மின் பஅத கிதாபில்லாஹ், அல்லாஹ்வுடைய Quran உக்கு அடுத்தபடி மிக நம்பகத்தன்மை வாய்ந்த கிரந்தம் சஹீஹுல் புகாரி. ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு ஹதீஸ்களை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி எழுதிவிட்டு சென்றிருக்கிறார்களே, இந்த உம்மத்துக்கு பொக்கிஷமாக அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். அன்புக்குரிய சகோதரர்களே, வாழுகிற பொழுது மனிதர்களுக்காக வாழ்ந்து விடக்கூடாது. மனிதர்களுக்காக நல்லது செஞ்சாலும் மனக்குழப்பத்துக்கு ஆளாகி நீங்க உங்களை வருத்தி கொள்கிற நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியாக எங்களுடைய உள்ளத்துல மனக்குழப்பங்களை, எங்களோட உள்ளத்துல குழப்ப நிலைகள் ஏற்படுறதுக்கு பல காரணிகள் இருக்கிறது. இப்படி சொல்லப்பட்ட இந்த அடிப்படையான காரணிகள் இருந்து எங்களை நாங்கள் விடுவிச்சு கொள்வோமாக இருந்தால் எங்களுடைய உள்ளம் அமைதியாயிருக்கும், எங்களோட உள்ளம் நிம்மதியாயிருக்கும், எங்களோட உள்ளம் சரியாயிருக்கும். அந்த உள்ளத்தை தான், சீரான உள்ளத்தை தான் ஹலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். சலீமான இதயத்தை அல்லாஹ் இந்த உலகத்திலே அது பயனளிக்கும், மறுமையிலும் பயனளிக்கும். எனவே இந்த சலீமான இதயம் எங்களுக்கு தேவை என்றால் குழப்பம் இல்லாத, டென்ஷன் இல்லாத, பிரச்சனை இல்லாத இதயம் எங்களுக்கு வேண்டும் என்றால் நான் சொன்ன அந்த விடயத்தை சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். முதலாவது, நாங்கள் எல்லா நிலைகளிலும் அகீதாவுல உறுதியாக இருக்கணும். என்ன சோதனை வந்தாலும் விவாதத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். சைத்தானுடைய ஊசலாட்டங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது.